அன்பே சிவம் மனமே குரு என்று உணர்த்திய குருவே போற்றி சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி முத்துமுப்படியோ முச்சந்தி வீதியில்லை பத்தாம் இடம்பரப்பி பஞ்சை மேல் மேலேத்தி அத்தை அடக்கு நிலை யாரு வேலையிலே குத்து விளக்கேற்றி என் கண்ணம்மா கோலமிட்டு பாறேனே அப்படின்றாரு சாமியை எப்படி கும்பணுன்னா ஒரு கூட்டமாக கொடுக்குன்னு குழந்தை கூட்டி எல்லாரையும் வீட்டில் வர வச்சு ஒரு கும்பல் கூட்டி சாமி கும்பிட்றது சாமி கும்பிட்றது இல்லைடா அது மனசை கும்பிட்றது கோயிலுக்கு போகிற ஒரு கூட்டமாக போட்டி திருவிழான்னு குமாலம் அடிக்கிற அதுவும் சாமி கும்புறது இல்லை அப்படிலாம் கும்பிட சாமியை கும்பிட முடியாது சாமியை கும்பிடணுன்னா எப்படின்னா நீ ஒண்டியாக இருக்கணும் உன்னுடைய மூச்சு அங்கே அடங்கி போயிருக்கணும் அப்போ பார் அதனுடைய அழகு அப்படின்றார் அதனால சொல்கிறாரு முத்து முகமடியோ முகம் வந்து அவ்வளோ அழகான அது முத்து முகமடியோ முச்சந்தி வீதியில் குரு மையத்தில் பார் முத்து முகமடியோ முற்றந்தி வீதியிலே பத்தாம் நிதழ் பரப்பி பஞ்சனையில் மேல் நிறுத்தி அத்தை அடக்குநிலை யாருமில்லா வேலையிலே குத்து விளக்கேற்று என் கண்ணம்மா கோலம் பாருனே அப்போது அந்த பத்தாம் இதழ் பரப்பிய அந்த புருவ மையத்தில் அம்பாள் வந்து விளக்கு மாதிரி எரிஞ்சு உன் அழகை காட்டுவாடாவோ அழகை அப்போ அவன் மனசு கடவுளோடு கலந்துடும் அப்படின்னு அழுக்கணி சுத்தர் சொல்கிறாருண்ணா நீங்கள் சொல்கிற இந்த விளக்கில் நம்ம பண்ணுற பாடத்தில் ஆதாரம் எல்லாமே பாடம்தாம்மா மகான்கள் சொன்னது பாட்டு மாதிரி இருக்கும் பாட்டு அவங்க ஒன்றும் குழப்பு நடத்த வரல எல்லாரும் நமக்கு அறிவுரை சொல்லி நமக்கு அதை எப்படி எப்படிலாம் புரிய வைக்க முடியுமோ ஒவ்வொரு மகானும் ஒவ்வொரு விதமாக பேசி அதை புரிய வச்சிருக்கிறாங்க ஆனால் எல்லாம் நம்ம புரிஞ்சிக்கிறதே கிடையாது அதை மனுஷன் என்ன பண்ணுறான் மாடு கன்று செல்வம் மனைவி மைந்தர் மகிழவே மாட மாளிகை புறத்திலே வாழ்கின்ற நாளிலே ஓடி வந்து கால தூதர் சடுதியாக மோத மே மோதவே உடல் கிடந்து உயிர் கழன்று உண்மை கண்டும் உணர்களை நமக்கு முன்னாடி ஒருத்தன் செத்து போனான் ஆனால் பெரிய கோடி வரேன் நிறைய சொத்து சேர்த்து வச்சுக்கிறான் ஆனால் அவனும் செத்து போட்டான் ஆனால் அவன் செத்துதை பார்த்து கூட நான் திருந்தவே இல்லை சரி அவன் செத்து போட்டானே அவன் எத்தனை கோடி இருந்தால் அவனை காப்பாற்ற முடியலையே அவன் பிள்ளைங்க இருக்குது சொந்தக்காரங்க தான் மாடு மாணிக்க எல்லாமே இருக்குது இருந்தால் அவனை காப்பாற்ற முடியல அப்போ யாரால் காப்பாற்ற முடியும் ஒருத்தன்னா கடவுளால் மட்டும்தான் காப்பாற்ற முடியும் அந்த கடவுளை இளமையிலேருந்தே வழிபட்டு அதை அடைஞ்சின்னா உனக்கு இந்த எம தூரன்ற பேச்சுக்கே இடம் இல்லைன்ற செல்வாக்கிறது அதை மாதிரி போகணுன்றதுக்காக தான் நான் இவ்வளோ பேசி இவ்வளோ சொல்லி இந்த காதில் வாங்கி இந்த காதலை விட்டுட்டு போனால் நம்ம என்ன பண்ண முடியும் ஒன்றும் பண்ண முடியாது ஏன்னால் இங்கே கேட்குற வரைக்கும் எல்லாம் கரெக்டு தான் எல்லாம் உண்மை தான் அப்படின்றான் வீட்டுக்கு போனோன்னா இந்த உண்மையை போட்டுட்டு போய் எங்கே தலையில் தூக்கி தூக்கி தெரியுறவனுக்கு நம்ம என்ன சொல்ல முடியும் சொல்கிறது மட்டும்தான் நம்ம வேலை அவன் எடுத்துக்க நான் எடுத்துக்கிட்டோம் எடுத்துக்கலாம் போட்டு நான் போகணுமே தவிர அவன் எடுத்துக்கலையேனு வருத்தப்படுறதோ எடுத்துக்க நான் சந்தோஷப்படுறதோ நமக்கு இருக்கக்கூடாது நமக்கு அது தேவையும் இல்லாதது அப்படிப்பட்ட கடவுள் வழிபாட்டை அறியணும் கடலில் வாழற ஆமை கூட கரை ஏறி முட்டை வைக்குது ஆனால் அந்த முட்டையை இட்டுட்டு திருப்பி அது கடலில் போயிட்டு அந்த முட்டை மேலேயே நனைப்பு வச்சுங்குது முட்டை மேலே நனைப்பு வைக்கிறதால கரையில் இருந்த முட்டை கடலில் இருந்த ஆமை பொரிக்குது ஆனால் இந்த மனுஷனோட மனுஷன் வந்து கடவுள் வழிபாடு கடவுள் வழிபாடுன்னு கும்பிட்டு அந்த கடவுள் அறியாத இருக்கிறானே இவனை எவ்வளோ மூடண்டான்றாரு இல்லையா அந்த நாகத்துக்கு கொழுவி இருக்குதே கொழுவி கூடு கட்டும் குட்டி போடுற தன்மை கிடையாது கொழுவிக்கு அது கூடு கட்டும் போது எப்படின்னா ஒரு பக்கம் மூடிடும் ஒரு பக்கம் ஓட்ட வச்சுக்கும் அது எங்கேன்னா சுற்றிட்டு வந்து அந்த கூட்டில் பூந்துக்குச்சுன்னா ஒரு பக்கம் பின்னாடியே தான் வரணும் முன்னாடியே தான் போகணும் அந்த பக்கம் போய் வர முடியாது ஆனால் அந்த கொழுவிக்கு வயசாகும் போது என்ன பண்ணிவிடுனா அந்த குட்டி போடுற தன்மை இல்லாத இன்னொரு கொழுவியை உண்டாக்கணும் அப்போ என்ன பண்ணும் அந்த கொழுவி எங்கேயாவது போய் சுற்றி அதுக்கு உகந்த புழுவை தூக்கிக்கும் புழுவை தூக்கிக்கின்னு வந்து அந்த கூட்டுக்குள்ளே அடைச்சிடும் அடைச்சிடுச்சுன்னா அந்த புழு தப்பிச்சு போக முடியாது ஏன்னா முன்னாடி கொழிவு இருக்குது பின்னாடி வழி இல்லை இதனுடைய முள் இல்லாத குத்தம் போது என்ன பண்ணோம் புழுவுக்கு வலிக்கும் சும்மா குத்தாது ஓசை கொடுத்தோம் ஓசை கொடுத்துக்கினே குத்தோம் பறக்கும் போது ஓசை குத்துக்கணுன்னு தான் வருது அது மாதிரி ஓசை குத்துக்குன்னே குத்திட்டு இந்த கொண்டுன்னு வந்த கொழுவி செத்து போயிடும் ஆனா இந்த ஓசையை கேட்டு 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 அந்த புழுவே புழுவா இருந்தது கொழுவியா மாறிடும் ஆனா சாதாரண புழுவா இருந்த புழுவு கொழுவியா மாற்றி இருந்த போது குட்டி போட முடியாது ஒரு வந்து கொழுவையா ஆக்குது ஆனா கடவுளை இவன் வச்சுக்க நீ இவன் எதுக்குடா சுத்துறான போறதா பூமியில் சொல்லு இப்படி இருக்குது அந்த நாதத்தினுடைய வலிமையை அதை கேட்க கேட்க அந்த கடவுள் வழியில இதை தான் அழகாக அகஸ்தியர் சொல்லுவார் விந்து நிலை தனையறிந்து விந்தை கண்டால் மிதமான நாதம் அது குருவாய் போகும் அந்த முள்ள நாதம் அது குருவாய் போனால் ஆதி அந்தமான ஜோதினி அவை அந்த நாதத்தோடு வாழ்க்கையை பயணம் பார்த்தீங்கன்னா நீ ஆரம்பத்தில் இந்த உலகத்துக்கு வரும்போது எப்படி ஜனனமானியோ அப்படி இப்போ ஆயிடுவிடா அந்த நாதமாக உனக்கு குருவா போவோம் அதோட போய் நீந்தா நீ கடவுளாண்டி போய் விடண்டாதுன்றாரு ஏன்னா நான் பல வீடியோக்களில் சொல்லிக்கிறேன் கடவுள் எப்படி இருக்கிறாரு ஓசையும் ஒளியுமா இருக்கிறாருன்ட்டு அந்த ஓசை அந்த ஒளியில எத்தனை போய் கலந்துடும் கலந்துட்டா நீ காணாம போயிடுவார் பெரிய அகண்டம் கர்ப்பூரம் கொலத்து பெரிய பெரிய கோயிலுங்கள் எல்லாம் அகண்டம் வச்சிருக்கிறாங்கல்ல அதில் கற்பூரங்க எரிஞ்சிக்கினே இருக்கும் நீ ஒரு சின்ன கற்பூரம் இதுமாரி போட்டுக்கிட்டே தோரிய இது என் கற்பூரம் சொல்ல முடியுமா ஆ சொல்ல முடியாது ஏன்னா அந்த பெரிய நெருப்பில் இந்த சின்ன கற்பூரம் ஊந்தும் தெரியாமையே போய்டும் அதே மாதிரி என்ற பெரிய தீயில மனுஷன்ற சின்ன தீ போய் அதில் பூந்துக்கு இந்த எந்த மனுஷனும் தான் காணாத போயிடுவான் அப்போ என்ன ஆவரானா இவனும் கடவுள் ஆயிட்டான் அந்த நிலைக்கு மனிதனை உயர்த்திக்கணும் மற்ற ஜீவராசிகள் உயர முடியாது அப்படின்றதுக்காக தான் கடவுளுடைய மனித படைப்பு ஆனால் இவன் என்ன பண்ணுறான் கண்டதில் போய் பின் பண்ணி பெறற மாதிரி பண்ணிட்டு வரான் இது எப்படின்னாக்கா இந்த ஒரு குரு இருக்கிறார் அந்த குரு என்ன பண்ணுறாரு பல சீடர்களை உருவாக்குறாரு உருவாக்கிட்டு என்ன சொல்கிறாரு கடைசி காலம் வந்துச்சு குரு அப்போ குருவுக்கு அவர் மோட்சத்துக்கு போக முடியல அடுத்த பிறப்பு அவர் பண்ணியாக பிறக்கிறார் அந்த குரு பிறக்க போகிறார் அதனால் சீடங்கிட்ட கூப்பிட்டு சொல்கிறாரு இது மாதிரி நான் மோட்சத்துக்கு போகணுன்னு தான் இவ்வளோ நாள் இருந்தேன் ஆனால் என்னுடைய விதி வந்து இப்போ திருப்பி நான் பன்னியாக பிறக்க வேண்டியதாக இருக்குது ஆனால் அந்த பண்ணியாக போன்றேன்னா சேத்துலையும் பிள்ளையும் பரலுவேன் நீ என்ன பண்ணுற சீடங்கிட்ட சொல்கிறாரு இந்த இடத்துல நான் பிறந்து இருப்பேன் நீ வந்து என்னை குத்திடு வெட்டிடு பொண்ணுடு நான் மோட்சத்துக்கு போயிடுவேன் சீடங்கிட்ட சொல்லி வச்சார் அதே மாதிரி குரு செத்து போயிட்டார் பண்ணியாக போய் பிறந்துட்டார் பீலையும் போடுவாங்க சேத்துலையும் பண்ணுங்கிறாரு சீடம் தேடியும் போகிறான் அந்த குரு பண்ணியை தேடிக்கின்னு போய் குத்தத்துக்கு கண்டுபிடிச்சிட்டான் இந்த இவர் தான் குரு பன்னி அப்படின்ட்டு கொல்ல போகும்போது சொல்கிறாரு அந்த குரு பண்ணி சொல்கிறாரு வான வானா என்னை கொல்லாத அதை விட இது சுகமாக இருக்குது நான் இங்கேயே இருந்துடுறேன் என்னை கொல்ல கொல்லவானாரு இந்த மனிதன் பண்ணி மாதிரி பண்ணுறேன்னுக்குறான் உண்மை தெரியாது அதுக்காக அந்த கதையை சொல்கிறாங்க இப்படியெல்லாம் இருக்குதுமா வாழ்க்கை சும்மா இல்லை ஞானம்ன்றது அது ஒரு பொக்கிஷம் அது ஒரு பெரும் பயணம் அது அந்த பயணத்தில் நீ பயணம் பண்ணினா தான் இறைவனை போய் அடைவே இந்த உலக பயணம்லாம் உனக்கு ஒன்றும் இல்லை மண்ணுக்கு தான் போவேன் எத்தனை கோடி வச்சுருந்தாலும் மரணம் தான் நிச்சயம் எனக்குள்ள ஒரு சந்தேகம் சாமி சாமி எல்லா உயிருக்கும் உயிர் உயிர் இருக்குது எல்லா உடலுக்கும் உயிர் இருக்குது நமக்கு ஆன்மா இருக்குது உயிர் இருக்குது அப்போ அந்த ஜீவனுக்கும் ஆன்மா இருக்குதா இல்லையா எந்த ஜீவனுக்கு எல்லா உயிர் எல்லா ஆன்மா அப்படின்னா என்ன இப்போது எல்லாரும் சொல்கிறாங்க இந்த மனுஷன் உடம்புக்குள்ள உயிரானது ஏங்குது ஆன்மா இருக்குது அது வந்து கரை தான் இவ்வளோ விஷயங்கள்லாம் இருக்குது சரி ரைட்டு இது மனுஷருங்க மட்டும்தான் பொருந்துமா இது மற்ற உயிர் அதாவது ஆடு மாடு கொடி எல்லாத்துக்கும் சேர்த்து அவர் கேட்குறாரு அதுலேயும் ஆன்மா இருக்கா அப்படின்னா ஆன்மா இருக்குது தான் இவ்வளோ விதமாக பிரிவு எடுத்துருக்கு ஆனால் அதால் கரை சேர முடியாது அது கரை சேரணும்னா இந்த மனுஷ உருவத்தை எடுத்தால் தான் கரை சேர முடியும் புரியுதுனா வேற வாய்ப்பே கிடையாது புரியுது ஆனால் இல்லைன்னு பொருள் இல்லை எல்லாத்தையும் இருக்குது அது அனுபவிக்க தான் இங்கே பிறந்துக்குது அனுபவிச்சா தான் மனுஷப்பிரிவையே வரும் புரியுதுங்களா மனுஷப்பிரிவிதா அது அடையாளம் தெரியும் அதுங்களுக்கு இருக்கு அடையாளம் தெரியும் நிறைய தகுதி உள்ள ஒரே ஒரு உடல் எதுனா இந்த மனுஷ தேகம் தான் புரியுதுங்களா அதனால எல்லா பொருள்லேயும் ஆன்மா இருக்கு மனுஷன் உடனால தான் அதை உணர முடியும் மற்ற யாருக்கும் அந்த தகுதியே கிடையாது சரிங்களா சரி காலையில் பாடம் பண்ணுறேன் ஐயாவை போட்டால் அப்படின்னா பாடம் பண்ணுறேன் பாடம் பண்ண சொல்ல ஐயாவை போட்ட தொட்டு போட்டு பாடம் பண்ணுறேன் ஓகேங்களா அப்போ பாடம் பண்ண சொல்ல வந்து நான் என்ன வேணும் எல்லாமே நீங்கள் தான் அப்படின்ற மாதிரி பாடம் பண்ணுறேன் உடலாகவும் உயிராகும் மனமாகவும் சிந்தனையாக செயலாகும் பேச்சாக அனைத்தும் நீங்கள் பாடம் பண்ணுறேன் இது சரியா இல்லை என்ன இருக்கு இந்த பாவனை நல்லதுதான் சாமி பாடம் பண்ணும்போது நாம் நம்மளை கொண்டு போய் அவர்கிட்ட சேர்த்துடணும் ஏப்பா நான் உன்னை நம்பி வந்திருக்கேன் ஐயா வந்து பாடம் கொடுப்பாரு பாடம் கொடுக்கும்போது எப்படி கொடுப்பாருனா இறைவா வந்துக்கிறவங்க நல்லவங்களா கெட்டவங்களா எனக்கு தெரியாது பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்களான்னு எனக்கு தெரியாது ஆனால் வந்தவங்க என்னை நம்பி வந்திருக்காங்க நானும் உன்னை நம்பி இருக்கிறேன் நீ என்னை விட்டுடு அவனுக்காக யாரு அப்படின்னு ஒரு ஒரு முறை பாடம் கொடுக்கும்போதும் ஐயா இப்படி தான் கொடுத்தாரு இப்போ பாடம் கொடுக்கக்கூடிய எல்லாரும் அப்படி தான் கொடுக்குறாங்க அந்த பாவனை தான் முக்கியம் அப்போ நான் வாங்கிட்டேன் அப்போ நான் என்ன பண்ணோம் இறைவா குருநாதா நான் என்ன ஒன்று ஒப்படைச்சிட்டேன் நான் இதில் மேல்நிலைக்கு போகணும் அதுக்கு எப்போதும் என் கூட உயர்ந்து எனக்கு வழிகாட்டி என் முன்னாடி வா அப்படின்னு நான் சொல்லணும் அந்த பாவனை நல்லதுதான் அது ஒன்று ஒன்று அதே கூட இதுவேன் விண்ணாகும் பூமியாக நீராகவும் காற்றாகவும் சூரியடம் ஒளியாக இருக்க இறைவா போற்றி போட்டின்னு சொல்லுவேன் அதுக்கு அடுத்தது இதுவும் கரெக்ட்டுங்களா இல்லை இதை மட்டும் சொன்னால் போதுமா அப்படிலாம் போக வேண்டியது போக வேண்டியது இது ஒன்னே போகும் ஒன்னே ஆத்மா